வணக்கம். ஆடி வெள்ளிக்கிழமையில் அம்மனை பாடி அருளை பெறுவோம். சந்திரசடாதரி முகுந்த சோதரி துங்கசலோ சுலோசன மாதவி சம்பிரம பாயோதரி சுமங்கலி சுலட்சணி சாற்றருங்கருணாகரி அந்தரி வராகி சாம்பவி அமர தோத்தரி அமலை சகசால சூத்ரி அகிலாத்ம காரணி வினோத சயநாரணி அகண்ட சின்மய பூரணி சுந்தரி நிரந்தரி துரந்தரி வரை ரச சுகுமாரி கௌமாரி உத்துங்க கல்யாணி புஷ்பா ஸ்திராம் புயபாணி தொண்டர்கள் கருள் சர்வாணி அந்தரி மலர் பிரம்ம ராதி துதி வேத ஒலிவள திருக்கடவூரில் வாழ் வாமி. சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே திருக்கடவூரில் வாழ்வாமி. சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. பாடலை கேட்ட அனைவருக்கும் அபிராமியின் அருள் கிட்டட்டும். நன்றி.